வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலெண் 80. வேயும் முத்தம் இடைந்தன வேலிவாய், வேயும் முத்தம் இடைந்தன வேலைவாய், வாயும் முத்தம் அலிந்தன தீம்கழை, வாயும் முத்தம் அலிந்தன வாயெலாம்.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியிலே நாட்டுப்படலத்தில் நாம் 80வது பாடலை பார்க்கிறோம். இதுவும் யூதேய நாட்டினுடைய வளத்தை சொல்லக்கூடிய பாடல்தான். வேயும் முத்தம் மிடைந்தன வேலிவாய், வேயும் முத்தம் மிடைந்தன வலைவாய், வாயும் முத்தம் மலிந்தன தீம் கழை, வாயும் முத்தம் மலிந்தன வாய் எலாம். வேயும் முத்தம், அங்கு கிடைக்கக்கூடிய முத்துக்கள். யூதேய நாட்டிலே 4 வகையான முத்துக்கள் கிடைக்கின்றன என்று சொல்லுகிறார். முதல் வே, வே என்றால் மூங்கில். மூங்கில் கணைகளுக்கு இடையே கிடைக்கக்கூடிய மூங்கில் அரிசி ஒரு முத்து. வேலி அமைத்து செந்நெல் விளைகிறது மருத நிலத்திலே. மருத நிலத்திலே கிடைக்கக்கூடிய செந்நெல் மணிகள் ஒரு முத்து. அதே போல கடலிலே கிடைக்கக்கூடிய முத்து மூன்றாவது முத்து. நான்காவது முத்து களை, தீம் களை, இனிமையான கரும்பிலிருந்து கிடைக்கக்கூடிய கரும்பு சாறான முத்து. இந்த முத்துக்கள் எல்லாம் நிரம்பி கிடக்கக்கூடிய நாடு எது? யூதேய நாடு. முத்துக்கள் நிறைந்த இந்த யூதேய நாட்டில் வாழ்வது எவ்வளவு இனிமை. நன்றி.